2026 Tamil Nadu தேர்தல் வரப்போகுது. இப்போ எல்லார் மனசுலயும் ஒரு பெரிய கேள்வி இருக்கு. அந்த பிரபலமான நகைக்கடன் தள்ளுபடி திட்டம் திரும்ப வருமா வராதா? வாங்க இத பத்தி கொஞ்சம் அலசி பார்க்கலாம். ஏன்னா கடந்த தேர்தல்ல நடந்ததுதான் இப்போதைய எதிர்பார்ப்புகளுக்கு ஒரு முக்கியமான காரணம். இந்த திட்டம் அப்போ நிறைய ஏழை நடுத்தர குடும்பங்களுக்கு உண்மையிலே ஒரு பெரிய உதவியா இருந்துச்சு.
அதாவது 5 சவரன் வரைக்கும் வச்சிருந்த தகுதியான எல்லா நகைக்கடனுக்கும் இந்த தள்ளுபடி கிடைச்சது.
அரசாங்கம் தள்ளுபடி செஞ்ச மொத்த கடனோட மதிப்பு யோசிச்சு பாருங்க, 6000 கோடி ரூபாய்.
சரி, இதனால இப்போ மக்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா? போன தடவை மாதிரியே இந்த தடவையே நடக்கும்னு நம்புறாங்க. 2021ல நடந்தத மனசுல வச்சுக்கிட்டு ஒரு கணக்கு போட்டு மக்கள் இப்போ செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனா 2021ல இருந்த அதே சூழ்நிலை தான் 2026லயும் இருக்கா? இல்ல, நிறையவே மாறி இருக்கு.
சரி, அப்படி என்னதான் புது சவால்கள் வந்திருக்கு? வாங்க பார்க்கலாம்.
இங்க பாருங்க, பொருளாதாரம், அரசியல்னு ரெண்டுலயுமே எவ்ளோ பெரிய மாற்றம் நடந்திருக்குன்னு.
போன தேர்தலை விட இப்போ தங்கத்தோட விலை கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகமாயிடுச்சு.
அப்போ யோசிச்சு பாருங்க, அதே 5 சவரன் தள்ளுபடிக்கு அரசுக்கு எவ்ளோ செலவாகும்னு. போட்டி அதிகமா இருக்கிறதால பெரிய வாக்குறுதி கொடுக்கலாம். ஆனா இந்த செலவு ஒரு பெரிய தடக்கல் இல்லையா?
சரி, இந்த மாதிரி ஒரு நிச்சயமற்ற நிலைமையில நீங்க என்ன செய்யணும், எப்படி உஷாரா இருக்கணும்?
முக்கியமான விஷயம் என்னன்னா, தேர்தல் முடிவு எப்படி வேணா இருக்கட்டும், உங்க நகைய நீங்க பாதுகாக்கணும்.
ஏன்னா தள்ளுபடிங்கிறது ஒரு உத்தரவாதம் இல்லாத விஷயம். கடனை திருப்பி கட்ட நீங்க தயாரா இருக்கணும்.
சோ மக்கள் இப்படி எதிர்பார்க்கறது ஒரு புத்திசாலித்தனமான திட்டமா, இல்ல ஒரு ரிஸ்கான சூதாட்டமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?